இவர் சொல்வது போல நாட்கணக்கிலே மாதக்கணக்கிலே அவர் அங்கு தங்கி பிரபாகரனோடு பேசவில்லை, பழகவில்லை. விடுதலை புலிகள் ஏதோ உணவு சமைப்பதிலும் உணவு உண்பதிலும் மிகப்பெரிய சாதனையாளர்கள் என்பது போல தன்னை இணைத்து கொண்டு பேசி வருகின்றார். தலைவர் பிரபாகரனாகட்டும் விடுதலை புலிகளாகட்டும் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் அல்ல. அவர்கள் இருந்தது போர்க்களம். ஒவ்வொரு நாளும் உணவு என்பது அவர்களுக்கு நிச்சயம் இல்லை. வகை வகையாக சமைத்து சுவை சுவையாக சமைத்து கொண்டு பிரபாகரன் மாப்பழ விருந்து தருவது போல அவரை சீராட்டவில்லை, பாராட்டவில்லை. வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர் வாழ்ந்தபோது, அவர் களத்தில் இருந்தபோது, அவர் தலைமையிலே போரிட்ட போது வராத சீமான் அவர் ஏதோ புலிகளையும் பிரபாகரனையும் பெருமைப்படுத்துகிறார் என்று சொல்லி கொச்சைப்படுத்துகிறார். நிச்சயம் ஒரு நாள் இதற்கு அவர் அந்த மக்களுக்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
வணக்கம்.
வணக்கம்.
சீமானோட ஆரம்ப காலங்கள்ல அவருக்கு மேடை அமைச்சு தந்தவங்கள்ல உங்க தந்தை பெரியார் திராவிடர் கழகமும் ஒண்ணு. இன்னைக்கு சீமான் பெரியார் மற்றும் திராவிட அமைப்புகளுக்கு எதிராக வைக்கிற விமர்சனங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக அவர் ஒரு நல்ல பேச்சாளராக அறியப்பட்ட காலத்தில் அப்போது பெரியாரை பின்பற்றி பெரியாருடைய கருத்துக்களை மேடையிலே அவர் பேசிய காரணத்தால் அவரை பயன்படுத்தி பெரியாருடைய கருத்துக்களை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு செல்லலாம் என்ற எண்ணத்திலே தான் நாங்கள் அவரை மேடையேற்றினோம். அப்போது அவருடைய பேச்சு பெரியாரை சார்ந்து பெரியார் கொள்கையின் அடிப்படையில் தெளிவாக இருந்தது. ஆனால் தனக்கு கூடிய கூட்டம் தனக்கான கூட்டம், நாங்கள் மேடை போட்டு உழைப்பை கொடுத்து கூட்டத்தை சேர்த்து அவருக்கு விளம்பரப்படுத்திய வந்த கூட்டம், ஆனால் அவரை நினைத்து கொண்டது தனக்காக வந்த கூட்டம் என்ற காரணத்தால் அவருக்கு ஒரு மயக்கம் வந்தது. அந்த மயக்கத்திலே தானே தனியாக ஒரு கட்சியை தொடங்கி அதன் மூலம் மக்களிடத்தில் செல்வாக்கு பெற முடியும் என்ற திட்டத்தில் வந்தாலும் அந்த கூட்டம் நாங்கள் கூட்டம் கூட்டுகின்ற போது பெரியாரையும் பெரியார் கருத்துக்களையும் சொன்ன சீமான் பிறகு தன் கூட்டத்தை கூட்ட வேண்டும் அல்லது பத்திரிகைகள் எல்லோரிடத்திலும் தான் போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு பெரியாரை மறுத்து தான் மறைமுகமாக ஒரு வலதுசாரியாக, நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக ஒரு இந்துத்துவவாதியாக காட்டிக்கொள்கின்ற தன்மையில்தான் பெரியாரை எதிர்த்தால்தான் தன்னை இந்துத்துவவாதியாக மதவாதியாக ஏற்றுக்கொள்வார்கள் என்ற எண்ணத்திலே பெரியாரை விமர்சித்து தான் கட்சியை தொடங்கி அது பெரியாரையே எந்த மக்களுக்காக பாடுபட்டாரோ, தமிழர்களுக்காக பாடுபட்டு தமிழர்களை உயர்த்திய பெரியாரையே தமிழரா இல்லை என்று கொச்சைப்படுத்தி அவர் வேறு மாநிலத்துக்காரர் வேறு மொழிக்காரர் என்பது போல சொல்லி ஒரு கூட்டத்தை தக்க வைத்துக் கொள்கின்ற முயற்சியில் இறங்கியிருக்கிறார். அதோடு கூட ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை அங்கே தமிழீழ விடுதலைக்காக போராடிய விடுதலை புலிகள் உக்கிரமாக தொடங்கி போரை தொடங்கி போரை நடத்தி ஒரு கட்டத்திலே தமிழ் ஈழத்தை தங்கள் கட்டுப்பாட்டிலே வைத்திருந்த தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர் வாழ்ந்தபோது, அவர் களத்தில் இருந்தபோது, அவர் தலைமையிலே போரிட்ட போது வராத சீமான் பிறகு அந்த போர் முற்றிலுமாக அந்த அவர்களிடத்து இந்த பறிக்கப்பட்டு தமிழீழ பூமியும் பறிக்கப்பட்டு போரும் பறிக்கப்பட்ட பின்னால் அந்த தமிழீழ விடுதலை புலிகளும் இயங்காத காலகட்டத்திலே வந்து அவர்களுக்காக பேசுகிறேன் என்ற பெயரிலே புது புது கதைகளை சொல்லி புது புதுமான வரலாறுகளை திரித்து விடுதலை புலிகளின் மீது அபாண்டமான பொய்யான சரித்திரங்களை படைத்து ஒரு கூட்டத்தை இளைஞர் வெறும் உடல் மொழியால் வீர வசனங்களை பேசுவதால் ஒரு இளைஞர்களை கவர முடியும் என்ற எண்ணத்திலே இப்போது அவர் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். அதனால் ஒரு கூட்டம் அவரை கவருகின்றது. ஆனால் கவருகின்ற கூட்டமே அவர் ஒவ்வொரு நாளும் பேசக்கூடிய செய்திகள் முரண்படுகிறது, முன்னுக்கு பின் முரணாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அவரை விட்டு விலகக்கூடிய நிலையில்தான் இப்போது அந்த அவருடைய இருக்கக்கூடிய அமைப்பு இருந்து கொண்டிருக்கின்றது.
விடுதலை புலிகளோட இணக்கமா இருந்தவர் நீங்க. பிரபாகரன் அழைப்பின் பேர்ல ஈழத்துக்கு போய் வன்னிக்காட்டுல பல நாட்கள் இருந்தவர். அந்த வகையில சீமானோட இலங்கை பயணத்துல அப்படி என்னதான் நடந்தது?
நிச்சயமாக கடைசி தமிழீழ விடுதலை புலிகள் 2000களில், அதாவது 2005க்கு 2000 2005க்கு பின்னால் தமிழ்நாட்டில் அந்த ஒரு போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் ஒரு சினிமா படக்குழுவின் மூலமாக ஈழத்துக்கு சென்ற பிரபாகரன் அது தமிழ்நாட்டிலிருந்து ஏற்கனவே விடுதலை புலிகள் ஆதரித்து கொண்டிருந்த தலைவர்களின் சிபாரிசின் அடிப்படையில் புலிகள் அவரை அங்கே தலைவர் பிரபாகரனை சந்திக்க ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். ஆனால் இவர் சொல்வது போல நாட்கணக்கிலே மாதக்கணக்கிலே அவர் அங்கு தங்கி பிரபாகரனோடு பேசவில்லை, பழகவில்லை. சில நிமிடங்கள் மட்டுமே அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு அவருக்கு இருந்தது என்றுதான் விடுதலை புலிகள் சொல்லுகின்றார்கள்.
ஆனா பிரபாகரனோட தான் ரொம்ப நெருக்கம், ஆமக்கறி சமைச்சு சாப்பிட்டோம், கறி இட்லி சாப்பிட்டோம்னுலாம் சீமான் சொல்றாரே.
நிச்சயமாக அவர் இப்போ அதை இவர் பேசக்கூடிய ஒவ்வொரு செய்தியையும் மறுப்பதற்கும் அது உண்மையில் என்பதை நிரூபிப்பதற்கும் களத்திலே விடுதலை புலிகள் இயக்கம் இல்லை. அதை ஒரு வாய்ப்பாக வைத்துக்கொண்டு அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலே தமிழீழ விடுதலை புலிகளின் மீதும் பிரபாகரன் மீதும் பற்று கொண்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றும் இருக்கின்றார்கள். அவர்கள் உண்மையாகவே தமிழீழத்தை நேசிக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கின்றார்கள். அந்த இளைஞர்களை கவர்வதற்காகவே வீரதீர கதைகளை சொல்லி நடக்காத செய்திகளை இட்டுக்கட்டி பேசி ஒரு விடுதலை புலிகள் ஏதோ உணவு சமைப்பதிலும் உணவு உண்பதிலும் மிகப்பெரிய சாதனையாளர்கள் என்பது போல தன்னை இணைத்து கொண்டு பேசி வருகின்றார். உண்மையிலேயே தலைவர் பிரபாகரனாகட்டும் விடுதலை புலிகளாகட்டும் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் அல்ல. காரணம், அவர்கள் இருந்தது போர்க்களம். ஒவ்வொரு நாளும் உணவென்பது அவர்களுக்கு நிச்சயம் இல்லை. அந்த பல காலகட்டத்தில் மக்களாகத்தான் அவர்களுக்கு உணவு கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட போர், மக்களோடு இணைந்த போர், விடுதலை போர். அந்த போரிலே அவர்கள் வகை வகையாக சமைத்து சுவை சுவையாக சமைத்து கொண்டு இவரை நாள் கணக்கில் வைத்து கொண்டு பிரபாகரன் இவரை ஏதோ ஒரு தன்னுடைய இங்கே கிராமத்தில் சொல்வது போல மாப்பழ விருந்து தருவது போல அவரை சீராட்டவில்லை, பாராட்டவில்லை. நிச்சயமாக அவர்கள் களத்தில் இருந்தவர்கள். உணவுக்கு அவர்கள் முக்கியத்துவமே கொடுத்ததில்லை. ஆனால் இவர் சொல்லுவது அத்தனையும் அவர் ஏதோ புலிகளையும் பிரபாகரனையும் பெருமைப்படுத்துகிறார் என்று சொல்லி கொச்சைப்படுத்துகிறார். மக்களிடத்தில், உலக மக்களிடத்தில் பிரபாகரனையும் விடுதலை புலிகளையும் இவர் சொல்லுகின்ற ஒவ்வொரு கதையும் அவர்களை கொச்சைப்படுத்துகின்ற தன்மையில்தான் அமைகின்றது. நிச்சயம் ஒரு நாள் இதற்கு அவர் அந்த மக்களுக்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
தமிழ் தேசியத்தை திராவிட அமைப்புகள் எதிர்க்காத போது திராவிடத்தை சீமான் எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்றைக்கு பெரியாரையும் திராவிட இயக்கங்களையும் நேரடியாக சந்திக்க முடியாதவர்கள் இப்படி ஒரு கருத்தியலை வைத்து தமிழ் தேசியம் வேறு திராவிடம் வேறு என்று இந்த மக்களிடத்தில் பிளவுபடுத்த முடியும், தமிழர்களிடத்தில் பிளவுபடுத்த முடியும் என்று இந்த பணியை தொடங்குகிறார்கள். இது இவர் இன்றைக்கு நேற்று செய்ததல்ல. ம.பொ.சி அவர்கள் ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கிய இந்த வாதம்தான் திராவிடம் வேறு தமிழ் தேசியம் வேறு என்பது. ஆனால் அன்றைக்கு தொடங்கிய ம.பொ.சியால் அதை வெற்றி கொள்ள முடியவில்லை. அது ம.பொ.சி அதில் தோல்வி அடைந்தார். பிறகு ம.பொ.சி திராவிட இயக்கத்து இடத்திலேயே சரணடைந்தார். திமுக இடத்திலே சரணடைந்து திமுக கொடுத்த பதவிகளை மேலவை தலைவராக பதவியை பெற்றுக்கொண்டவர் ம.பொ.சி. ஆகவே அவர் எடுத்துக்கொண்டு தோல்வி அடைந்த அந்த வாதங்களைத்தான் இப்போது சீமான் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். ஆனால் அது மக்களிடத்திலே நிற்காது. மக்கள் அதை அலட்சியப்படுத்தியவர்கள். அது இன்னும் இப்போதும் அதைத்தான் மக்கள் செய்வார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழர்களை ஏன் திராவிடர்கள்னு சொல்றீங்க? திராவிடம்னு வர்ற tamil thai valthu கூட நான் மாத்துவேன் அப்படின்னு சீமான் சொல்றத எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக திராவிடம் என்ற வார்த்தை வந்திருக்கின்ற காரணத்தாலேயே அந்த பாடலை நீக்கிவிடுவேன் என்று அவர் சொல்வது எவ்வளவு சாத்தியம், முடியுமா என்றெல்லாம் பார்க்காமல் ஏதோ ஒரு சவால், ஒரு வாய்க்கு வந்தது பேசுவோம் என்பது போலத்தான் பேசிக்கொண்டிருக்கிறார். அப்போ திராவிடம் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதை நீக்கிவிடுவோம் என்று சொன்னால் இந்திய தேசியத்தினுடைய தேசிய கீதம் இருக்கின்றது, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அவர் அறிவிக்க வேண்டும். இந்திய தேசிய கீதத்தை அவர் நாட்டுப்பண், அதிலும் திராவிடம் என்று வருகின்றது, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அவர் அறிவிக்க வேண்டும். ஏதோ தான் வந்தால் தான் வந்தால் என்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறார் எல்லாவற்றிலும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய இது கடன் உலக நாடுகளிலே பல லட்சம் கோடி இருக்கின்றது, நான் வந்தால் தமிழ்நாட்டினுடைய கடன் பல லட்சம் கோடி இருக்கின்றது, நான் ஆட்சி முதலமைச்சர் ஆனால் அதை மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்து அத்தனை ஒரே நாளில் ரத்து பண்ணி விடுவேன் என்று ஒரு கற்பனை கதையாக அது இப்போ யாருமே இது கேட்டால் சிரிக்கக்கூடிய அளவிலே தான் அவருடைய வாதங்கள் செய்திகள் இருக்கும். அதில் வந்தால் தந்தால் என்று ஆகவே வருவேன், மக்களிடத்தில் நம்பிக்கை பெற்று வாக்கு பெற்று நான் தேர்ந்தெடுக்கப்படுவேன் என்று ஒரு நாள் அவர் சொன்னதில்லை. சொல்கிறதெல்லாம் என்கிட்ட கொடுத்துப்பார், ஒரு நாள் முதலமைச்சர் பதவியை கொடு, ஏதோ குழந்தைகளுக்கு பொம்மை வாங்கி கொடுக்குற மாதிரி நினச்சிக்கிட்டு முதலமைச்சர் பதவியை ஒரு நாள் கொடுங்க, ஒரு நாள் கொடுங்க, அதுவும் சினிமாவாக தான். அப்படி ஒரு சினிமா வந்துருச்சு, அதை வச்சுக்கிட்டு இவர் நாட்டு மக்களிடத்தில் உண்மையாக்கலாங்கிற மாதிரி பேசுகிறார். மக்கள் அதை யாருமே ரசிக்கலை, அது யாருமே எடுத்துக்கிறது இல்லை. அது எல்லாமே இவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் அன்றைய அந்த ஊடகங்கள் தரக்கூடிய மதிப்பை தவிர மக்கள் ஒருபோதும் இதுக்கு மதிப்பு தர்றதில்லை.